ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நல்லா கெட்டியான வேர்க்கடலை சட்னி 2 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலையே நான் வந்து எடுத்திருக்கேன். தோலை வந்து எடுத்துருங்க. இது கூட பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வந்து புளி, ஒரு 6 பல் பூண்டு இது கூடவே சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிருங்க. இப்போ அரைச்ச இந்த வேர்க்கடலை சட்னியை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதுக்கப்புறமா வந்து நம்ம சட்னியை வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சட்னியில் சேர்த்துருங்க. இந்த சட்னிக்கு சூடாக இட்லி வந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 4 இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா 6 இட்லி சாப்பிடுவீங்க, சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.